ஆ நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆட்சி வந்த ஒரு திராவிட முன்னேற்றத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்பத்தோடு ஏவி விட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் போது வழக்கு பதிவு செஞ்சேன் மறக்காமல் சப்ரைஸ் சொல்லுங்கள் தேங்க் யூ நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை என்னுடைய அமைச்சர் ரெடி பண்ணாங்க புதுசாக வரல இந்த விழியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் ஈடி வந்திருக்கு வேற ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சுக்கணும்னு ஜெயிச்சுமா ஜீக்கிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவ்வளோதான் கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னால் அவர்தான் எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம் ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் என்னுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொண்ணு விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு ஏற்றப்பட்டது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் அண்ணா திமுக கட்சி அதனால் அனைத்து அரசாங்கம் அதனால் கூட்டணி நம்பி தான் நம்ம கட்சி நடத்தலாம் அதாவது அதில் இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் புரியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று முழுவதும் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தால் தவறு தவறு நடக்கலைன்னா தப்பு அரசு பண்ணுவோம் ஏங்க நாங்களோட தான் நின்றது முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க புதுமுகம் என்ன தாங்க வெளியில் வர முடியும் இப்போ நான் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்றத்துக்கு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சு

ஆட்சி மன்றக்குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கலை தேர்தலில் நீங்கள் ஊடகம் பத்திரிக்கணுமே பிடிங்க முன்னாடியே போய் பாருங்கள் ஒரு ரூபா செலவு உள்ள பண்ண மாட்டாங்க ஒரு ரூபா செலவுல டீ கூட பிடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு இல்லைன்னா டீ கூட பிடிக்க முடியாது குடிய நீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டு ஒரு பன்னெண்டு ரூபா பாட்டு இன்றைக்கி பெசிலிட்டி வாட்டர் கொடுக்கணும்னா இல்லை பெரிய ஆளுகிற பெஸிலிட்டி வாட்டர் தான் கொடுப்பாங்க ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்து நிலவாங்க கொடுப்பாங்க அதாவது ஒரு பத்திரிக்கை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்லதெல்லாம் தவறானது அரசியல் சூழலு கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கி தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குதா அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்குதான் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணுங்களா இப்போ டீசலில் தண்ணியில் விடுங்க இப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அதை அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு உங்களோட செய்தி ஒரு பரவ ரூபான செய்தி பத்து கிலோ கூட கேள்வி போடுவீங்க நீங்கள் அவங்க கேட்கல அது சொன்னங்காட்டி தானே பரவ ரூபான்னு என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு உதவும் ராமநாதபுரத்தில் ஒரு

ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும் ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும் ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்றாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சி கொண்ட பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப் பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப்பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலை பத்திரிக்கையில் ஊடகத்தில் நீங்க வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றவன் நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த அண்ணா அதிமுக வெற்றி பெற்ற தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் நாளைக்கு தினம் நாளைக்கு தினம் திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தேர்வாளர் அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் என்ன அனுபவிச்சார் கட்சி கட்சி மாறுதல் இது வந்து பொன்மலை செம்மல் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை துவங்கும் போதே தீய சக்தி திமுக அந்த தீய சக்தி திமுக போய் கூட்டு சென்றார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகில் இரவென்றும் மகளென்றும் வாராமல் ரத்தத்தை வீரியாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று தமிழ்கழக ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உழைத்து அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்கினாங்க அதுக்கு பிறகு நாடாளுமன்ற ஆக்குனாங்க